ஹாய் ஹலோ நண்பர்களே, இன்றைக்கி காலையில் இதோடைய அம்மா இறந்துட்டாங்கங்க. இன்றைக்கி இந்த குழந்தைகளுக்கு டேட்டு. சத்தியமாக சொல்கிறேன், அவங்க அம்மா இறக்குன்னு தெரியலைங்க. இந்த 3 முட்டையில் கரு இல்லை, இந்த 2ல் மட்டும் குஞ்சு இருக்குங்க. இங்கே பாருங்கள், சூரிய பகவானுடைய ஒளியில் குஞ்சு பொரிச்சிட்டு இருக்குங்க. காலையில் முட்டை தூர் விட்டுருந்துச்சு. அவங்க அம்மாவை கொண்டு போய் இறுதி அடக்கம் பண்ணிவிட்டு என்னால் அது என்ன பண்ணணும்னு தெரியலைங்க. கடவுள்கிட்ட அத்தனை வேண்டிட்டு வெயிலில் வச்சுருக்கேங்க. இப்போ அது மெதுவாக உடஞ்சி உடஞ்சி வெளியே வருது. உயிர் பிடிக்குமா பிடிக்காதான்னு இறைவனை தவிர வேறு யாருக்கும் தெரியாதுங்க. அதனால் சாமிக்கிட்ட வேண்டிக்கிறேன், நல்லபடியாக உயிர் எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. மிச்சம் இந்த கரு, இந்த இதுலலாம் கருவை இறந்துட்டாங்க பாவம். அவங்க அம்மாவுக்கு உடம்பு சரியில்லாமல் போயிடுச்சு ஒரு 10 நாளைக்கு முன்னாடி. இருந்தாலும் அவங்க அம்மா உயிர் கொடுத்துட்டு போயிருக்குங்க. இறைவனுக்கு தவிர வேறு யாருக்கு நன்றி சொல்கிறதுன்னு தெரியலைங்க. ரொம்ப வருத்தமான ஒரு நிகழ்வு. குஞ்சுக்கு பாருங்கள், உள்ளே கத்திட்டு இருக்கு. இங்கே பாருங்கள். இறைவா, எப்படியாவது உயிர் பிடிக்க வச்சிரு இறைவா, நான் அதை தொட மாட்டேன். பாருங்க இறைவா, அம்மா இறந்துருச்சுங்க. தூர் விடாமல் இறந்துருந்துச்சுன்னா இதுகளும் இறந்துருக்கும். இன்னைக்கு எப்படியோ என்ன பேசுறதுனே தெரியலைங்க. கரு இருக்குங்க. இந்த இதுலேயும் கரு கூடி இருக்கு. மூணாவது இதுலேயும் இது உடஞ்சிருக்கு பாருங்க, வெளியே வருது. இது இறைவா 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 இறைவா, உயிர் பிடிக்க வச்சிரு இறைவா. அம்மா இறந்துருச்சுங்க. வேற ஒரு இடத்துல வைக்கிறதுக்கு அம்மாவும் இல்லை. சூரியனை மட்டும்தான் நம்பினேன். இங்கே பாருங்க, சூரியன் மட்டும்தான் நம்பினேன். யார்கிட்டையும் உதவியும் கேட்க முடியல. யாராவது கொண்டு போய் கொடுக்கலான்னா தூர் விட்டுருச்சு. சூரியனை வச்சு சூரியனை வெயில், சூரிய வெயிலே வந்து டெலிவரி ஆகிட்டுருக்குங்க. அவ்வளோ அழுகாட்சியாக இருக்குது. கண்ணில் தண்ணி தண்ணியாக வருது.
ஜனனம் மரணம் எல்லாத்துக்கும் ஒன்று தாங்க. பட்டு இயற்கையை தவிர வேறு எதுவுமே நம்ம கையில் இல்லைங்க. இயற்கையை தவிர வேறு எதுவுமே நம்மக்கிட்ட இல்லை. இறைவனுக்கு அத்தனை நன்றி இறைவா, நன்றி இறைவா, நன்றி இறைவா. நல்லபடியாக குழந்தைகளை காப்பாற்றிடு, எப்படியாவது காப்பாற்றிடு இறைவா, நன்றி இறைவா, இறைவா. வெளியே வந்துட்டுருக்குங்க, கொஞ்சம் கொஞ்சமாக வெளியே வந்துட்டுருக்கு. தர்ம சங்கடங்க, அவ்வளோ தர்ம சங்கடமான ஒரு நிகழ்வு இதெல்லாம். கண்ணு விழிச்சிருச்சுங்க. ரெண்டு குஞ்சம் பொரிச்சிருச்சுங்க. எப்படியும் உயிர் பிடிக்குமான்னு தெரியல.
இப்போ இதுக்கு சூடு கொடுக்குறக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியலைங்க. அம்மா இல்லை. நான் ஃப்ளாஸ்கில் வந்து சுடுதண்ணி வச்சு அந்த சுடுதண்ணி இந்த ஃப்ளாஸ்கில் ஊற்றி அதுக்கு பக்கத்தால் அந்த கீழே போட்டு அந்த சூடு ஃப்ரூட்ஸ் மாதிரி வச்சுருக்கேங்க. அந்த சூட்டுக்கு அது படுத்துகிட்டு இருக்கு. அப்படியே பார்த்தீங்கன்னா அப்படியே இதமாக சூட்டுக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டு அப்படியே படுத்துட்டு இருக்கு. வேறு ஆப்ஷன் இப்போ நம்ம என்ன பண்ணுறதுன்னு எனக்கு தெரியலிங்க. இதில் என்ன பண்ணுறதுன்னு சொல்லிட்டு அந்த ஃப்ளாஸ்கில் இருக்கிற சூட்டுக்கு அப்படியே மெதுவாக சாஞ்சு படுத்துட்டு இருக்கு. முடிஞ்ச அளவுக்கு அதில் எவ்வளோ சூடு தங்குமோ அது வச்சுருக்கேங்க. எவ்வளோ ட்ரை பண்ண முடியுமோ அவ்வளோதான் ட்ரை பண்ணி காப்பாற்ற முடியும். Day 1 சாப்பிடுமா என்னன்னு தெரியலைங்க. அப்படியே சும்மா வச்சுருக்கோம். Day 1 அவங்க அம்மா இல்லை,
அவங்க அம்மா இருந்தா ஊட்டிட்டு இருக்கோம்.
அவங்க அம்மா வேறு இல்லை. இப்போ தான் தண்ணி குடிக்க வச்சோம் ஸ்பூனில். நீ என்ன பண்ணணும்னு தெரியலைங்க. Day 2 இரண்டாம் நாளுங்க. இரண்டாம் நாள் வெயிலில் கொஞ்ச நேரம் இருக்குது. Day 2 பாருங்கள், செல்வங்கள் ரெண்டும் வெயிலில் தண்ணி கொடுத்துட்ருக்கேன். தண்ணியை வந்து இந்த மாதிரி ஸ்பூனில் தாங்க இப்படி தான் கொடுத்துட்ருக்கேன். இந்த மாதிரி Day 2 ரெண்டும் வெயிலில் வச்சுருக்கேங்க. எந்த இங்க மூணாவது நாள் இன்னைக்கு வெயிலை பார்த்துட்டு ஐயய்யா வெயில் அவ்வளோ சந்தோஷங்க. அம்மா இல்லாமல் சூரிய ஒளியிலேயே வளர்த்திட்டு இருக்கோம். அம்மா இல்லாமல் அந்த சூடு, மதியம் ஒரு மணி நேரம் இந்த மாதிரி வெயிலில் பாருங்கள் எப்படி படுக்குதுன்னு. அந்த வெப்பம் எவ்வளோ தேவைப்படுதுன்னு பாருங்கள். அந்த வெயிலுக்கு அவ்வளோ இது பண்ணுதுங்க. Day 3 சூரிய பகவான் Day 3ங்க. Day 4ங்க. இன்னையோட நாலாவது நாள். திங்கக்கிழமை பொறிச்சு இன்றைக்கி வெள்ளிக்கிழமை நாலாவது நாள். பூச்சிக எல்லாத்தையும் சாப்பிடுதுங்க. நல்லா ஆக்டிவாக இருக்குது. இங்கே பாருங்கள், வெயிலில் நல்லபடியாக படுத்துக்குது. இங்கே பாருங்கள், அம்மாவே இல்லாமல் வளர்ந்துட்டுருக்குங்க. அம்மாவே இல்லாமல் வளர்த்திட்ருக்கோம். சூரிய ஒளி, சுடுதண்ணி அப்படிங்கிற டெம்பரேச்சர்லாம் கொடுத்து வளர்த்திட்ருக்கோம். வீட்டுக்குள்ளேயே தாங்க இருக்குது. வெளியே வரும்போது எடுத்துகிட்டு வேண்டியதான். Day 4, day 4, day 4, day 4, day 4ங்க. வெயில் எப்படி இருக்குன்னு பாருங்கள். வெயிலில் சந்தோஷமாக தூங்குது. Day 4.